வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது, இப்போது குளிர்காலம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு நார்த் இந்தியாவில். இன்னும் வெயில் காலம் ஆரம்பிச்சிரும். இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் நம்ம நார்த் இந்தியாவில் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நல்ல சீதோஷ்ண நிலை அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வசந்த கால திருவிழாவான ஹோலி பண்டிகையும் இப்போது கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஹோலி பண்டிகைக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. ஆனால் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில் நம்முடைய சுற்றுலா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய ரயிலாக நிச்சயமாக இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்த ரயிலை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது எந்த ட்ரெயின் என்னைக்கு இயங்குது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் பார்க்கலாம் வாங்க. வட இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறது தாஜ்மஹால், ஆக்ராவை. அதே மாதிரி டெல்லியையும் பார்க்கணும்னு நினைப்போம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Tamil Nadu express, Grand Trunk express, Duronto express இந்த மாதிரி ரயில்கள் எல்லாம் டிக்கெட் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படின்னு கொஞ்சம் வருத்தம் இருக்கும். ஆனால் ஒரு புதிய சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06019 அப்படிங்கிற நம்பரில் இந்த சிறப்பு ரயிலானது வருகிற 23 பிப்ரவரி, மார்ச் மாதம் 2 மற்றும் 9 ஆகிய 3 வாரங்கள் இயக்கப்பட இருக்கிறது. பிப்ரவரி 23 சீட்டு கிடைக்க வாய்ப்பில்லை, ஏன்னா ஹோலி பண்டிகைக்கு இந்நேரமே ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நாட்களில் பயன்படுத்தி கொள்ளலாம். திங்கட்கிழமைகளில் நைட்டு 11:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஓங்கோல், விஜயவாடா வழியாக பெல்லார்சா போய் அங்கிருந்து நாக்பூர் வழியாக ஆக்ரா கண்டோன்மெண்ட்டுக்கு, ஆக்ராவுக்கு மூன்றாவது நாள் காலை 10:50க்கு போகுது. அதே மாதிரி டெல்லிக்கு திங்கட்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நிசாமுதீனுக்கு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி புதன்கிழமை மாலை 4:30 மணிக்கு சென்று சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06020 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, மன்னிக்கணும், வியாழக்கிழமைகளில் 26ஆம் தேதி பிப்ரவரி மாதம் இந்த ரயிலானது அங்கிருந்து புறப்படுகிறது. மார்ச் மாதத்தில் 5, 12 ஆகிய 3 வியாழக்கிழமைகளில் காலையில் 6:25 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் இரவு 11:45 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. வெள்ளிக்கிழமெல்லாம் சென்னைக்கு வந்துடும். திங்கக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வெள்ளிக்கிழமை வந்துடும். அதனால நம்ம ஆக்ராவில் இருந்து இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக்ராவில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த 3 வாரங்களுக்கு 9:30 மணிக்கு ஆக்ராவில் இருந்தோம் அப்படின்னா தாஜ்மஹாலை பார்த்துட்டு நிச்சயமாக இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம வந்துட முடியும். இந்த ரயிலில் 16 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. முதல் வாரம் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். அடுத்த 2 வாரங்களில் டிக்கெட் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் முந்திக்கிட்டாலும் உங்களுக்கு சீட் அப்படிங்கிறது இருக்கும். இது இல்லாமல் 2 அன்ரிசர்வ்டு பெட்டிகள், ஒரு செகண்ட் ஏசி, 2 தேர்ட் ஏசி பெட்டிகளும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்கள்.